இன்றைக்கி என்னென்னா Indian army girls physical test தான் பார்க்க போகிறோம். ஆர்மிக்கு வந்து கேர்ள்ஸும் ட்ரை பண்ணுறாங்கன்றது வந்து சில பேருக்கு தெரியாது. பொதுவாகவே இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வேலைக்கு போகிறதே பெரிய கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கேர்ள்ஸ் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் அதுவும் ஆர்மி, இந்தியன் ஆர்மி செலக்ட் பண்ணி அதுக்காக ட்ரைனிங் எடுத்து கேர்ள்ஸ் வந்து ஆர்மிக்கு போகிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரியான ஒரு விஷயம் தான். ஆர்மி ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மீட்டர் தான். அதே மாதிரி first batch second batch timing மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கும். அந்த டைமிங்கை எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு டெஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. பார்க்கலாம் வாங்க. ரவுண்ட் ஓட போகிறேன், அதே ஆயிரத்தி அறநூறு மீட்டர் தான். சரியா? ஈஸியாக ஓடலாம். நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறன்ற ஒரு மன அந்த மைண்ட் செட்டில் ஓடு. டெஸ்ட்டு அப்படின்ற ஒரு பதட்டத்தை ஒன்றா கண்டிப்பாக நம்மளோட முழுமையான பர்ஃபார்மன்ஸ் வெளியே வராது. ஓகேவா? ஈஸியாக ஓடலாம். நாலு ரவுண்டு நீ ஓடுற மாதிரியே உன்னோட பர்ஃபார்மன்ஸை ஈஸியாக எடுத்துன்னு வா. பதட்டப்படாத. பதட்டப்பட்டாவே கண்டிப்பாக நம்ம நம்ம நம்மக்கிட்ட வந்து சரிவு தான் ஏற்படும். ஓகேவா? பதட்டப்படாத. வெறி தான். ட்ராக்குள்ளே வந்துட்டால் ஒரு வெறி தான் வரணும். ஒரு நாலு ரவுண்டு இந்த டைமிங் நம்ம ஓட போகிறோம், போட்ட பிளான் இதுதான், அந்த பிளானில் ஓட போகிறோம் அப்படின்ற ஒரு வெறி தான் வரணும். பதட்டம் வரக்கூடாது. புரியுதா? எப்போ உன்னால முடியும் என்ன பண்ண சொன்னேன், சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக பூஸ்டப் ஆகும். அந்த விஷயத்துக்காக கண்டிப்பாக செய்யலாம். நீ எதுக்காக வந்த அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாரு. கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீ கரெக்டாக செய்யலாம். சரி, அத்லட்ஸ் ஆன் your mark. ம் புடிச்சா ஓடு, பயிர் புடிச்சா ஓடுறான்.
பண்ணி கொஞ்சம் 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 கவுண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பிரகாஷ் சார், எங்கேயோ போயிட்டோம், எங்கேயோ போயிட்டோம் பிரகாஷ் சார்.
Very good. One forty eight நல்ல டைமிங் தான். சூப்பராக ஓடலாம் பார். பிடிச்சே ஓடிடவே. சாத்துரு ஓடலாம். Two eight, two ten, two fourteen, two eighteen.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம்
ம் ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக ஓட போகலாம். நான் ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ண போகலாம். Two twenty three,
Second round இல்லை, third round.
three thirty two. Super good. நல்லா ஓடுற பார்.
லாஸ்ட் ரவுண்டு போடல சார். இது எத்தனாவது ரவுண்டு? ஞாபகம் இல்லையா? நாலாவது ரவுண்டு.
Five twenty five. ஒரே ரேஸ் ஃபாஸ்ட்டாக ஓடு பார்க்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணு. லாஸ்ட் ரவுண்ட் நம்பர் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணு. நல்ல டைம் வந்துடலாம்.
லாஸ்ட் டூ ஹண்ட்ரட் ஓடலாம் பாருங்க.
வரலாம். ஆமா, வண்டி தான் டார்கெட்டு.
ஸ்பீட் பண்ணுங்க,
வண்டியை பார்த்து வா, கீழே பார்க்காத, ஸ்ட்ரைட்டா பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் பண்ணலாம்.
இன்னும் கொஞ்சம் பாஸ் பண்ணுவோம், இன்னும் ஃபாஸ்ட்டாக வரலாம் பாரு. வர பாரு, பிக்கப் பண்ணிட்ட பாரு, வரலாம் பாரு.
லாஸ்ட் ஹண்ட்ரட்.
கடைசி வரைக்கும் பிடி. செவன் செவன் வாக் பண்ணு, வாக் பண்ணு, வாக் பண்ணு. கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் ஓடு. நிக்காது, நிக்காது, அது வரைக்கும் ஓடு, அது வரைக்கும். Eight thirty one, eight thirty four. ஃபாஸ்ட்டாக ஓடியா, இன்னும் ஸ்லோ ஓட்டு. லாஸ்ட் ஐம்பது மீட்ரு கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே. தூக்கி காலெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா. Eight fifty.
என்னோடய பேர் வந்து குணா மகேஸ்வரி. என்னோடய ஊர் வந்து சல்வார்பட்டி. ரொம்ப கிராமந்தான். அங்கே வந்து அண்ணைங்க ஃபுல்லாக ஆர்மிக்கு போவாங்க. அப்படிங்கிறனால எங்கள் வீட்டில் எல்லோரும் பொம்பளை பிள்ளைங்க தான். அப்படிங்கிறனால ஆர்மிக்கு போகணுன்னு ஆசை. அதுக்கப்புறம் என்சிசியில் சேர்ந்தேன். என்சிசியில் வந்து சி சர்டிஃபிகேட் இருக்கிறனால டெஸ்ட்டு கிடையாது. அதனால் ஃபிசிக்கல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆர்மி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முப்படை அகாடமியில் ட்ரைனிங்கில் இருக்கேன். பாய்ஸ் மட்டும்தான் ஆர்மி போவாங்க சார். ஆனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து மூணு பொம்பளை பிள்ளைங்க. மூணு பொம்பளை பிள்ளைங்கனால பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க திருப்பி திருப்பி அதை சொல்கிறனால சரி பாய்ஸாக இருந்து அவங்க ஆர்மி போகிறாங்க, நானும் போய் காமிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்மி ஃபீல்டே சூஸ் பண்ணேன் சார்.
என்னோடய பேர் வந்து முத்துமணி. நான் வந்து என்சிசி சி சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கேன். என் ஆர்மி போகணும் எப்படின்னு ஆசை வந்ததுன்னா, சின்ன பிள்ளையிலேருந்தே யூனிஃபார்ம் சர்வீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அப்புறம் என்சிசியில் சேர்ந்ததுக்கப்புறம் ஆர்மி யூனிஃபார்ம் போட்டு ஸ்டாஃப்லாம் வரும்போது ரொம்ப கெத்தாக சூப்பராக இருக்கும். இங்கே வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியில் வந்து இப்போ வந்து நான் கோச்சிங் செஞ்சிட்ருக்கிறேன். ரன்னிங்கில் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரேன். நான் ஹை ஜம்ப்பு லாங் ஜம்ப்லாம் கிளியர் பண்ணியாச்சு. இன்னும் ரன்னிங் மட்டும்தான் கொஞ்சம் டைமிங் வர வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். சார் வந்து சூப்பராக சொல்லித்தராங்க. இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டில் எப்படி கம்ப்ளீட் பண்ணிடுவேன் ரன்னிங்கை. இங்கே வந்து சார் வந்து சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறமே எனக்கு வந்து டைமிங் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து வேலைக்கு போயிடுவேன்.
என் பேர் தாரணி. நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து சோஷியல் மீடியா பார்த்து தான் இங்கே முப்படைக்கு வந்து ஜாயின் பண்ணேன். நான் ஆர்மி எதுக்கு சூஸ் பண்ணேன்னா, ஆர்மி வந்து கேர்ள்ஸ் வந்து வர்றது ரேரான ஒரு விஷயம். அதை செலக்ட் பண்ண வீட்டில் வந்து பர்மிஷன் வந்து தரவே மாட்டாங்க. பொதுவாக பிசிக்குமே தர மாட்டாங்க, ஆர்மிக்கு சுத்தமாக தர மாட்டாங்க. ஏன்னா கேர்ள்ஸை வந்து வெளியே பண்ண வெளியே போக வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. வீட்டில் வந்து ஏதாவது ஆகிடுமோ, ஏன்னா செல்லமாக தான் எல்லாத்தையும் வளர்ப்பாங்க. இப்போ வெளியே நம்ம பொண்ணு எதுக்கு போகணும், அவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அது வரைக்கும் போக விட மாட்டாங்க. ஆனால் அதை தாண்டி வர்றது வந்து ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி தான் நான் இங்கே வந்தேன். சோஷியல் மீடியா பார்த்துட்டு வந்த புதுசில் நான் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணவே மாட்டேன். பாதி ரவுண்டு ஓடிட்டு நின்றுவேன். இப்போ நான் வந்து அந்த ஃபோர் ரவுண்டுமே ஒரு டைமிங்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறேன். லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் இது வந்து குதிக்கவே மாட்டேன். அப்படியே ஓடி போய் டக்குன்னு ரிட்டன் வந்துடுவேன். ஆனால் இப்போ தான் குதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது எல்லாத்துக்குமே காளி சார் தான் காரணம். ட்ரைனிங் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சதுக்கும் அவர் தான் காரணம் காரணம். நான் ஃபஸ்ட்டு எப்படிலாம் லீவ் போடலாம், கா கால் வலிக்குதுன்னு சொல்லி லீவ் போடலாமா அப்படிலாம் காரணம் தேடுவேன். இப்போ வந்து தேடுறதில்ல. எதுக்குன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்னால தான். வா போகலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ரீசனுக்காக தான். அப்புறம் ஆர்மி போக இன்னொரு ரீசன்னா பவி அக்கா அவங்க அவங்களும் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சார் எல்லாருமே மோட்டிவேட் பண்ணுறனால தான் இதில் இருக்கேன். நீங்களும் வாங்க, ஆர்மி ஜாயின் பண்ணலாம். எதுவுமே வந்து நடக்காதுன்னு இல்லை, நடக்கும். உங்களாலேயும் முடியும். எல்லாருமே வந்து ஆர்மிக்கு வந்து வரணும்.
வீட்டை விட்டு ஒரு ஸ்டெப்பாவது வைக்கணும், அப்போ தான் நம்ம அடுத்த லெவல் போக முடியும். இதோட ஸ்டாப் பண்ணால் நம்ம என்னால் முடியாது. இதுக்கு போகணுமான்னு யோசிக்கக்கூடாது, போகணுன்னு யோசிச்சா தான் வர முடியும். ரொம்ப கஷ்டப்படணும் தான், ஆனால் கஷ்டப்பட்டால் ஒரு நல்ல லெவலுக்கு போகலாம். All the best.
என்னோடய நேம் வந்து கவிதா. நான் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எதுக்கு நான் ஆர்மி சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு வந்து டுவெல்த் வரைக்கும் போலீஸ் போகணுன்னு தான் ஆசை. தேர்ட் இயரில் வந்து நான் வந்து காலேஜ் வந்து என்சிசியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். சி சர்டிஃபிகேட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். சி சர்டிஃபிகேட் இருந்தால் அப்படின்னா எக்ஸாம் வந்து எங்களுக்கு கிடையாது. ஃபிசிக்கல் மெடிக்கல் மட்டும் முடித்தா போதும். ஃபிசிக்கலில் வந்து ரன்னிங் வந்து எப்போயுமே பண்ணிடுவேன். இங்கே ஃபஸ்ட்டு டைமிங் வந்து செவன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் வந்து வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டைமிங் வந்து இப்போ இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் நான் வந்ததுக்கு காரணம் வந்து லாங் ஜம்ப்பும் ஹை ஜம்ப்பும் எனக்கு வந்து துப் துப்புரா வராது. அதுக்காண்டியே வந்து நான் கோச்சிங் சென்டர் வந்து சேர்ந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் ஹை ஜம்ப்பும் லாங் ஜம்ப்பும் ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் ஆர்மி போகணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்மியில் ஜாயின் பண்ணுங்கள். கேர்ள்ஸ் வந்து ஆர்மிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம். நம்ம நாட்டுக்காக சேவை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வரலாம் ஆர்மிக்கு. ஃபோர் இயர்ஸுங்கிறதுனால நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசிக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கெரியர் அச்சீவ்மெண்ட்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸ்லேயும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறமே நீங்கள் லைஃப் செட்டில் ஆகலாம். கண்டிப்பாக எல்லாருமே ஆர்மி ஜாயின் பண்ணுங்கள்.